அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீருங்க. குறிப்பா இந்த ஆனி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியின் முதல் பகுதியில் உள்ள மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுக்கிரனும் புதனும் அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. வருமானம் தேவையான அளவிற்கு இருப்பதால பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. திருதிய ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால் வருமானத்திற்கு ஏற்ப செலவுகளும் சற்று அதிகமாகவே தாங்க இருக்கும். ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதை ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால வீண் செலவுகளை தவிர்க்க இயலாதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. அதனால் கூடுமான வரைக்கில் வெயில் நேரங்களில் வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்ப்பது மிக மிக நல்லதுங்க. இருந்தாலும் அதே போல் உடலில் உபாதைகள் ஏற்படும் போது உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வதும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்கல்கள், குழப்பங்கள் நீடிக்குங்க. காரணமில்லாத கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. நிம்மதி குறையுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் ஓரளவே சாதகமாக இருக்குதுங்க. உத்தியோகத்தில் பல சிரமங்கள் ஏற்படுங்க. உழைப்பு கடினமாக இருக்குங்க. பொறுப்புகள் கொடுங்க. நிர்வாகத்தினருடன் கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகள் மனதில் வேதனையை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைக்குங்க. கடினமாக உழைத்து மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது ஒரு சிலருக்கு இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் ஏற்படக்கூடுங்க. அலுவலகத்தில் எவருடனும் வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறாரு. உணர்ச்சி வசப்படுவதற்கும் தவறான வார்த்தைகளை உபயோகிப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கூடுமான வரைக்கும் இத்தருணங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றியும் அல்லது அலுவலக விஷயங்களை பற்றி சக ஊழியர்களுடன் பேச வேண்டாங்க. ஏன்னா இதை வைத்து அவர்கள் ஆதாயம் காணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சந்தை நிலவரத்தை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்றபடி உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிகவும் அவசியங்க. சிறு வியாபாரிகளும் கூட விற்பனையும் லாபமும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் நிதி நெருக்கடி ஏற்பட கொடுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி கிடைப்பதற்கு பாடுபட வேண்டியிருக்குங்க. நிதானத்துடன் சாதுரியத்துடன் நிலைமையை கையாள வேண்டுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வர வேண்டிய பாக்கிகள் அதிகரிக்குங்க. கூடுமான வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முன்பணத்தை வாங்கி கொண்டு அதற்கு பிறகு சரக்குகளை அனுப்புவது நல்லது. அதே போல அகலக்கால் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் புதனும் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருப்பதால வருமானங்களும் வாய்ப்புகளும் திருப்திகரமாக இருக்கும். திரைப்படத்துறையில் ஆபத்தான பாத்திரங்களில் நடிக்கும் ஸ்டன் நடிகர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் அளவோடு முதலீடு செய்து படங்கள் எடுப்பது நல்லது. இந்த படங்களுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவும் உற்சாகமும் கிடைக்கும் என்பதால உங்களுக்கு இது ஒரு அனுபவமாக அமையக்கூடிய ஒரு படமாகவும் அமைய இருக்குதுங்க. ஆனாலும் கூட அதிக செலவு செய்து எடுக்காமல் நல்ல கருத்துள்ள படங்களாக எடுப்பது மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கட்சியில் செல்வாக்கு குறையுதுங்க. மறைமுக வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. சிலருக்கு தசா புக்திகள் அனுகூலமற்று இருக்குங்க. வருமான வரித்துறைக்கு அதிகாரிகளால் பிரச்சனையை சந்திக்க நேரிடுங்க. ஒரு சிலர் நீதிமன்றம் வரை செல்ல நேரிடும். ஒரு சிலர் வரைக்கும் சிலர் நீதிமன்றம் வரை செல்ல தலைவர்களுடைய ஆதரவையும் உதவியையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. சோதனையான கட்டங்களில் அவர்கள் விலகிக் கொள்வார்கள். அதனால் மிகவும் உங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாகாரகரான புதன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால பாடங்கள் மனம் முழுமையாக ஈடுபடுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை மேற்கொள்வதற்கு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க.
மீனராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. அடிப்படை வசதிகள் குறைவின்றி கிடைத்தும் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது கடினம் தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்கள் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது அவசியங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ஒருவரே இந்த மாதம் உங்களுக்கு ஆதரவாக அமர்ந்திருக்கிறாரு. குறிப்பாக ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. ஏழரை சனி நடைபெறும் இக்காலத்தில் ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டுள்ளதால் சிறு விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. இரு சக்கர வாகனம் ஓட்டும் போது அதிவேகமாக இருப்பது அவசியங்க. அது கவனமாக இருப்பது அவசியங்க. கீழே விழுந்து அடிபடுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு எச்சரிக்கும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்கிட்டுங்க. மொத்தத்துல மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆனி மாதம் என்ன மாதிரியான சூழ்நிலைகள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உடல் நலன்ல கவனமாக இருங்க. தேவையில்லாமல் வெளியில் செல்வதை குறைத்து கொள்ளுங்க. அதே போல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்ளாமல் இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல அதிக எச்சரிக்கை கவனம் மிக மிக அவசியங்க. கொடுக்கல் வாங்கலிலும் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி பகவான் மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிகவும் அவசியங்க. காளகஸ்தி திருத்தல தரிசனம் மிகவும் ஏற்றதா அமையுங்க. இதனால் உங்களுடைய வாழ்வில் தற்போது ஏற்பட்டு வரும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள், தேவையில்லாத இன்னல்கள் அனைத்துமே நீங்கி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.